கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாள் உங்களை சந்திப்பதில் மட்டெல்லாம் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கடந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மை பாதுகாத்து வழிநடத்தினாரே. ஆமென். அதிக அளவு சமாதானம் தந்தார். இந்த வாக்குத்தன்படி நம்மை நடத்தின தேவனுக்கு நாம் நன்றி சொல்லி சோத்திர பலியிடுவோமே. சோத்திரப்பா, எங்கள் நல்ல இயேசுவே உமக்கு சோத்திரம். பரலோக ராஜாவே உமக்கு சோத்திரம். கடந்த மாதம் முழுவதும் எங்களை பாதுகாத்து நடத்தினீரையா. வாக்குத்தத்தமாகிய சமாதானத்தை தந்து எங்களை வழிநடத்தி பாதுகாத்த மேலான கிருபைக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். சமாதான தேவன்தான் எங்களோடு இருந்து எங்களை கைவிடாது பாதுகாத்த மேலான கிருபையை நாங்கள் நினைத்து உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரை, துதிக்கிறோம் ஆண்டவரை. இந்த நாளும் நாம் இந்த நாளையும் கர்த்தர் நமக்கு கிருபையின் ஆவியும் விண்ணப்பங்கள் ஆவியும் ஊற்று என்று வாக்கு கொடுக்கிறார். கடந்த மாதம் நமக்கு கிருபையின் ஆவியும் விண்ணப்பங்கள் ஆவியும் ஊற்று என்று கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். உங்களுக்கு எனக்கும் கிருபையின் ஆவியும் விண்ணப்பத்தின் ஆவியை கர்த்தர் த தருகிறார். அல்லேலூயா. சகரியா பன்னிரெண்டு பத்து இவ்வாறு சொல்கிறது, நான் தாவீது குடும்பத்தாரின் மேலும் எருசலேம் குடிகளின் மேலும் கிருபையின் ஆவியையும் விண்ணப்பங்களின் ஆவியையும் ஊற்றுவேன். அப்பொழுது அவர்கள் தாங்கள் குத்தின என்னை நோக்கி பார்த்து, ஒருவன் தன் ஒரே பேரானவனுக்காக புலம்புறது போல எனக்காய் புலம்பி, ஒருவன் தன் தலைச்சன் பிள்ளைக்காக துக்கிக்கிறது போல எனக்காக மனம் கசந்து துக்கி துக்கிப்பார்கள் என்று இந்த வசனம் சொல்கிறது. அல்லேலூயா. இந்த வசனத்தை நாம் கத்தோலிக்க பைபிளை பார்ப்போமானால், நான் தாவீது குடும்பத்தார் மேலும் எருசலேம் குடும்பத்தார் மேலும் இரக்க உள்ளத்தையும் மன்றாடு மனதினையும் பொழிந்து பொழிந்தருளுவேன். இரக்க உள்ளத்தை நமக்கு தருகிறார். மன்றாடுகிற மனதினை ஜெபிக்கிற அந்த மகி வல்லமையை கர்த்தர் நமக்கு இந்த மாதம் கொடுக்கிறார். அல்லேலூயா. எதற்காக அதை ஊற்றுகிறாராம் பாருங்கள். மனுஷனுடைய ஒன்று நாம் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம், மனுஷனுடைய ஆவி அவனுக்கு உண்டாக்குற கர்த்தரை குறித்த ஒரு வெளிச்சம் நமக்கு வேண்டும். கர்த்தர் யார் என்கிற ஒரு தெளிவு நமக்கு வேண்டும். ஒன்று அவரை அவரை குறித்து அறிந்து கொள்ளும் போது மனுஷனுடைய ஆவி அவனுக்கு உண்டாக்குற கர்த்தர் என்று வேதம் சொல்கிறது. இரண்டாவது, அவர் தம்முடைய ஆத்மாவை மரணத்தில் ஊற்றி உங்களை என்னை நீதிமான்களாக்கினார். அறிய வேண்டிய காரியம் ஒன்று, மனுஷனுடைய ஆவி அவனுக்கு உண்டாக்குறார். எனக்குள் இருக்கிற ஆவியை அவர் உண்டாக்குறவர், உங்களுக்கு இருக்கிற ஆவி அவர் உண்டாக்குறவர். அந்த ஆவியை உண்டாக்க வேண்டும். நாம் அவர் தம்முடைய ஆத்மாவை மரணத்தில் ஊற்றி மரணத்தில் ஊற்றி ஆமே உங்களை என்னையும் நீதிமான்கள் ஆக்கினார் என்பதையும் நாம் அவரை குறித்து அறிந்து கொள்ள வேண்டிய தெளிவான காரியமாயிருக்கிறது. இரண்டாவதாக, நாம் மறுபடி பிறக்கும் அனுபவத்தை நாம் அடைய வேண்டும். மறுபடி பிறக்கிற அனுபவம் நாம் அடையும்படியாக ரட்சிப்பின் மகிழ்ச்சியை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் நமக்கு அதை கொடுக்கிறாராம். மூன்றாவதாக, நாம் மற்றவர்களுக்காக மன்றாட வேண்டும், மற்றவர்கள் நாம் செபிக்க வேண்டும் என்பதற்காக மூன்று காரியங்களுக்காகத்தான் அவர் அந்த கிருபையின் ஆவியும் விண்ணப்பத்தின் ஆவியும் நமக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா.
லூக்கா பதினொன்று பதிமூணு சொல்லுது, தமிழ் வேண்டிக் கொள்வதற்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? யார் யார் அவருக்கு ஆண்டவரே பரிசுத்த ஆவியை எனக்கு தாரும், அந்த அபிஷேகத்தை தாரும் என்று யார் யார் கேட்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் கொடுக்க வல்லவர். அவர் நீங்கள் நானும் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டியது நம்முடைய கடமையா இருக்கிறது. அல்லேலூயா. ஏசாயா எரேமியா சொல்லும்போது அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் வருவார்கள், அவர்களை வழிநடத்துவேன். நம்முடைய அழுகையும் புலம்பலோடு அவர் சமூகத்தில் போகிற ஒருவரையும் புறந்தள்ளவே மாட்டார். எல்லோரையும் கர்த்தர் நமக்கு வழிநடத்துவாராம். அல்லேலூயா. ஆகவே நமக்குள் இருந்து நம்மை வழிநடத்த பரிசுத்த ஆவியை நமக்கு கொடுக்கிறார். பரிசுத்த ஆவியை நாம் கேட்டு கேட்டு பெற்றுக் கொள்ளும் போது அந்த ஆவியானவர் நமக்கு வைக்கிறார். ஆகவே அவர் முகம் நமக்கு மறைக்கப்படுவதில்லை. பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இருக்கும் போது அவருடைய முகத்தை நமக்கு மறைக்க மாட்டார். நாம் எப்போதும் அவர் முகத்தை தரிசித்துக் கொண்டே இருப்போம் என்று பார்க்கிறோம். அதாவது உங்களுக்கும் எனக்கும் அவர் முகத்தை மறைக்கக்கூடாதபடி இருக்குமா? இசை காரணம் என்ன தெரியுமா? எசேக்கியேல் முப்பத்தி ஒன்பது இருபத்தி இருபத்தி ஒன்பது, நான் இஸ்ரவேல் வம்சத்தார் மேலும் என் ஆவியை ஊட்டினபடியால் ஊட்டினபடியால் என் முகத்தை அவர்களுக்கு மறைக்க மாட்டேன். அவருடைய ஆவி நமக்குள் இருக்கிறபடியால், கர்த்தருடைய ஆவி உங்களுக்குள்ளும் எனக்குள் இருக்கிறபடியால் அவர் என்ன செய்ய மாட்டாராம்? மறைக்க மாட்டாராம். ஆகவே நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? யோவான் ரெண்டு இருபத்தி ஆறு சொல்கிறது பிற்பகுதி, உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். நாம் செய்ய வேண்டிய முதல் காரியம் அவர் நாமத்தை துதிக்கணும், அவர் நாமத்தை உயர்த்தணும். துதிக்கும் போது நமக்கு நமக்கு ஜெயம் உண்டாகும், வெற்றி உண்டாகும், சமாதானம் உண்டாகும். எல்லாம் துதிக்குள் இருக்கிறது. அல்லேலூயா. வேதத்தை பார்க்கிறோம், இஸ்ரவேல் ஜனங்கள் எரிகோ கோட்டை நின்று துதித்தார்கள். அவங்க துதித்து துதித்து இருக்கும் போது துதித்துக் கொண்டு இருக்கும்போது அலங்கம் இடிந்து விழுந்தது. அலங்கம் இடிந்தது. அவர் நின்றவர்கள் அப்படியே நேருக்கு நேராக தேசத்துக்குள் நுழைந்து அதை சுதந்திரித்தார்கள் என்று பார்க்கிறோம். காரணம் என்ன? துதித்த போது அலங்கம் இடிந்தது. அவன் நாம் துதிக்கும் போது நம் வாழ்க்கையில் இருக்கிற தேவையில்லாத அலங்கங்கள் எல்லாம் நம்மை விட்டு அழிந்து போகும். ஆகவே நாம் துதிப்பவர்களாக இருக்க வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்கள் மூன்று கர்த்தருடைய ஆவியானவர் கிதியோன் மேல் இருந்தபடியால் இவர்களுக்கு கேடு உண்டாக்கி கொண்டிருந்தார். மீதியானவர்கள் கர்த்தர் முறியடித்த வேதத்தை வாசிக்கிறோம். ஆமென். இஸ்ரவேல் கர்த்தருடைய ஆவியானவர் கிதியோன் மேல் இறங்கினபடியால் தான் அங்கு ஒரு ஜெயம் உண்டாயிற்று, ஒரு வெற்றி உண்டாயிற்று. ஆகவே தான் அவர்கள் மூன்று படையாக பிரிந்தென்று எக்காளங்களை ஊதி பானைகளை உடைத்து கர்த்தரின் பட்டயம் கிதியோன் பட்டயம் என்று துதித்த போது கர்த்தர் ஒருவர் பட்டயத்தை ஒருவர் குரூரமாய் ஓங்க பண்ணபடியால் எதிரிகள் பின்னிட்டு ஓடி போனார்கள் என்று பார்க்கிறோம். வெற்றி கிடைத்தது. காரணம் துதித்தபடியால். எதிரிகள் முன்னின்று இவர்கள் துதித்தபடி யுத்தம் போகல, இவர்கள் துதித்துக் கொண்டே இருக்கிறாங்க. துதிக்க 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 எதிரிகள் ஒருவருக்கொருவர் நாம் ஓங்கி ஓடி போன என்று வேதத்தில் வாசிக்கிறோம்.
இரண்டாவது காரியம் நாம் செய்ய வேண்டியது, நாம் மற்றவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும், பிறருக்காக ஜெபிக்க வேண்டும். ஒன்று தீமோத்தேயு ரெண்டு என்று சொல்கிறேன். நான் பிரதானமாக சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் சோத்திரங்களையும் பண்ண வேண்டும். எல்லாருக்காக, தேசத்தில் அத்தனை பேருக்காகவும் அத்தனை குடிகளுக்காகவும் தேசத்துக்காகவும் நாம் ஜெபிப்பவர்களாக காண காணப்பட வேண்டும் என்று கூறுகிறார். வேதம் சொல்லுகிறது, எலியா என்பது நம்மை போல பார்வையுள்ள மனுஷனாக இருந்தும் கருத்தாய் வேண்டிக் கொண்டபடியால் ஆமா ஜெபம் பண்ணினான். அப்பொழுது மூன்று வருடம் ஆறு மாதம் தேசத்தில் மழை இல்லாமல் இருந்தது என்று வேதத்தில் வாசிக்கிறோம். மீண்டும் அவன் கருத்தாய் ஜெபித்த போது மழை உண்டாயிற்று, செழிப்பு உண்டாயிற்று, பூமி பலனை கொடுத்த என்று வேதத்தில் பார்க்கிறோம். ஜெபத்தின் மூலம் நன்மை உண்டாயிற்று. அதன் மூலம் எலியா ஜெபித்தபடியால் தேசத்தில் மாற்றம் உண்டாயிற்று. எல்லாரும் கர்த்தரே தெய்வம் என்று சொல்லி, கர்த்தர் தெய்வம் என்று சொல்லி ஜனங்கள் அறிந்து கொள்ளத்தக்க ஒரு கிருபை உண்டாயிற்று. அவனமாய் நாமும் தேசத்துக்காக ஜெபிப்போமானால், தேசத்துக்காக ஜெபிப்போமானால் நம்முடைய தேசமும் கர்த்தரை அறிந்து கொள்ளும், நம்முடைய தேசமும் கர்த்தர் அறிந்து கொள்ளும். அதற்காகத்தான் கிருபையின் ஆவி விண்ணப்பத்தாவி நாம் தந்திருக்கிறார். ஆகவே இந்த மாதம் முழுவதும் நாம் தேசத்துக்காக ஜெபிப்போம், மற்றவர்களுக்காக ஜெபிப்போம், நன்மைகளை பெற்றுக்கொள்ள ஏதுவாக இருக்கும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஜெபிப்போமே. எங்கள் நேசிக்கிற நல்ல இயேசுவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா. இந்த நல்ல நாளுக்கா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நல்ல நாளுக்கா ஒரு மாதத்தை எங்கள் தந்திருக்கிற உமக்கு நன்றி. வாழ்க்கையில் ஒரு மாதத்தை கூட்டி தந்திருக்கிற உமக்கு நன்றி. மாதம் முழுவதும் கிருபை நாவி விண்ணப்பத்தின் ஆவியை எங்கள் தருகிறே ஐயா. நாங்கள் அதை கொண்டு ஜெபிக்க எங்களுக்கு கிருபைதான். தேசத்துக்காக ஜெபிக்க கிருபைதானப்பா. எங்கள் தேசத்துல தேர்தல் நடை நடைபெற இருக்கிறது. தேர்தலில் உம் சித்தம் நிறைவேற, உம் சித்தம் நிறைவேற, உமக்கு சித்தமான தலைவர்களை தேசத்தை உருவாக்கும்படி, தேச அமைதியாக இருக்கும்படி, தேசத்தில் பிரச்சனை இல்லாதபடி, கலவரங்கள் இல்லாதபடி, கர்த்தர் அமைதியாக இருக்கும்படி, எந்த பாடுகளும் இல்லாமல் தேர்தல் நேர்மையாய் நடக்கும்படி, நேர்மையாய் நடக்கும்படி, நேர்மையாய் நடக்கும்படி உம்முடைய கரங்களில் எங்கள் தேசத்தை ஒப்புக் கொடுக்கணும். தேசத்தை ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. ஒரு ஆத்மாவோடு அழிந்து போகாதபடி, அழிந்து போகாதபடி அந்த எலியா ஜெபித்த போது கர்த்தர் தெய்வம் சொன்னவனமா எங்கள் தேசத்தில் நீ தெய்வம் என்று அறிந்து கொள்ளத்தக்க, நீ தெய்வம் அறிந்து கொள்ளத்தக்க கிருபை எங்களுக்கு உண்டாகட்டும். நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. இதனால் உம்முடைய கர்த்தர் ஒப்புக் கொடுக்கும். மாதம் முழுவதும் கர்த்தர் கூட இருந்து கிருபையா நடத்தும்படி மீட்பும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஒருமித்து செபிக்கிறோம். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.